ஹர ஹர மகாதேவ் கி.
பேபி.
என்ன பேபி?
நான் கிரீன் ஃபிளாகா ரெட் ஃபிளாகா?
நீ ஒரு வாட்டர்மெலன் பேபி.
வாட்டர்மெலனா? என்ன சொல்ற?
வெளியே ஃபுல்லா கிரீன் ஃபிளாக், உள்ள ஃபுல்லா ரெட் ஃபிளாக்.
இல்ல, ஏன் இப்படி அவசரமா ஓடி வர? என்ன
உலகம் எங்க போயிட்டு இருக்குனே தெரியல. இந்த ஜெனரேஷனே சரியில்லை, வெரி பேட்.
என்னடா சொல்ற? புரியுற மாதிரி சொல்றா.
அங்க ஒரு பொண்ணு தெரியறால, அவ முத்தம் கொடுக்குற எல்லாருக்கும் பீர் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கா.
என்னடா சொல்ற? எந்த பொண்ணு?
அந்த பொண்ணு.
குட்டு, எனக்கு கண் டாக்டர் கிட்ட போகணும் போல.
ஏண்டி என்னாச்சு?
இல்லடா, எனக்கு தூரமா இருக்கிறதெல்லாம் அவ்வளவு கிளியரா தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேதா? மேல அது என்ன தெரியுதா?
சன்னு.
அவ்வளவு தூரத்துல இருக்கிறதே தெரியுதுல, அப்ப நல்லா தான் இருக்கு. டாக்டர்லாம் வேணாம்.
எடா ஒரு டவுட்டு.
நான் சொல்லுப்பா.
பயன்தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது அப்படின்னா என்னது? இந்த பங்களா வாயை மூடிட்டு பதில் தெரிஞ்சா சொல்லு.
இந்த குறளுக்கு எளிமையான விளக்கம் தானே. ஒரு பையன் கீழே விழுந்து கிடந்தானா அவனை தூக்கி உதவி பண்றதுக்கு இந்த உலகத்துல யாருமே வர மாட்டாங்க. அதே நயன்தாரா மாதிரி ஒரு பொண்ணு கீழே விழுந்திருக்காங்கன்னு வையு, தூக்கி உதவி பண்றதுக்கு கடலென திரண்டு எல்லாரும் வந்துருவாங்கன்ட்டு வள்ளுவர் எவ்வளவு அழகா அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்காரு பாத்தியா.
என்னடா வேலை பாக்குறீங்க? நம்ம சட்டியை தட்டுற தட்டுல அந்த லெக் பீஸ தூக்கி போற ஸ்டைல்ல தான்டா கஸ்டமரை கவர் பண்ணணும். இப்ப பாரு.
நல்லா இருக்கே.
தம்பி, அதை இன்னொரு டைம் பண்ணுப்பா.
டைமா? பிரியாணி பார்சல் பண்ணட்டுமாண்ணே?
அதெல்லாம் வேணாம், நீ பண்ண நல்லா இருந்துச்சுன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்.
புது லிப்பமடி.
ஆமாங்க.
ஏய் சூப்பர் ரீ. என்ன ஃப்ளேவரு?
என்ன ஃப்ளேவர்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்களே டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நானே டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமா? சரி இங்க வா.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
உட்காரு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னடி இது டேஸ்டே தெரியல.
வாவ், என் தங்கத்தை பாரு, எத்தனை ஒரு மாசம் ஆச்சு பட்டு கண்ணுக்குள்ளே நிக்கிறான். குஞ்சி பாரு, கண்ணு மூக்கு வயல் அப்படி என்ன மாதிரி இருக்குது பட்டு.
அதான் எனக்குமே சந்தேகமா இருக்குது.
ஏண்டி?
நம்ம குழந்தை உள்ள தூங்குது, இது சரசு பையன்.
சரசு பையனா?
டேய், உன் போன் தொலைஞ்சிச்சாமே கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஆமாண்டா.
அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்டா.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியே வந்து வண்டி எடுக்கலான்னு பார்த்தா வண்டியை திருடிட்டானுங்கடா.
சரி விடு மச்சான், ஃபீல் பண்ணாதடா. கடவுள்கிட்ட போய் ப்ரே பண்ணு, எல்லாமே சரியாயிடும்.
கடைசியா என் தொலைஞ்ச பொருள் எல்லாம் கிடைச்சிடணும்னு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு வெளியே வந்து பார்த்தா நான் போட்டு வந்த செருப்பையும் திருடிட்டானுங்கடா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைன்னு. சாப்பிட்டல எடுத்து போய் கிச்சன்ல போய் வை, இங்கே வச்சுட்டு போற.
ஓஹோ அப்படியா, வைக்கிறேன். புனா வா போலாம்.
எங்க போலாம்?
தூத்துக்குடிக்கு.
தூத்துக்குடிக்கா? இப்ப எதுக்கு எங்க ஊருக்கு?
ஏய், நீ தாண்டி எத்த பொருளை எத்தத்துல வைக்கணும்னு சொன்ன.
ஆமா,
உன்னை அங்க தானே எத்தனை வந்தேன். Come on come on come on come on, வா போலாம். பாடி உன்னை அங்க வச்சுட்டு வந்துடுறேன். கமான்.
படுத்துட்டேம்மா, ரொம்ப டயர்டா இருந்துச்சு. காலையிலேருந்து எல்லா வேலையும் நான் தானே பண்றேன். எனக்காக ஹெல்ப் பண்ண யார் இருக்காங்க இந்த வீட்டில்? சரிம்மா, நாளைக்கு காலையில் அவருக்கு வேற ஆஃபீஸ் இருக்கு. நான் எல்லாம் சமைச்சு கொடுத்து அவருக்கு கட்டி கொடுத்து அனுப்பணும். நான் உங்கள்கிட்ட அப்புறம் பேசுகிறேன்.
ஐயோ, மணி 7 ஆயிடுச்சு. அவருக்கு லஞ்ச் சமைச்சு கொடுத்து ஆபீஸ்க்கு அனுப்பணுமே. ஏங்க
நானே சமைச்சிட்டேன்.
நீங்க ஏன்?
வீடும் பெருக்கிட்டேன், பாத்திரமும் கழுவிட்டேன், துணியும் துவைக்க போட்டிருக்கேன். நீ அப்புறமா காய போட்டா மட்டும் போதும். அது வரைக்கும் போய் ரெஸ்ட் எடு. நேற்று நீ உங்க அம்மா கிட்ட பேசுனதை நான் கேட்டேன். இந்த வீட்டுல உனக்கும் ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டல. இனிமே நான் இருக்கேன் எப்போ.
எட்ரா கைய. சூப்பர். அப்போ நேத்து நான் பேசினதை நீ ஒட்டு கேட்டிருக்க. அப்போ நான் டெய்லி யாருகிட்ட பேசுற என்ன பேசுறேன்னு இப்படிதான் நீ ஒட்டு கேட்டுட்டு இருக்க. அப்போ நீ என்ன சந்தேகப்படுற. இதுக்கு மேல உன் கூட என்னால வாழ முடியாது. நான் கிளம்புறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
மா, உன் பொண்ணு வந்துட்டேன்.
வண்டியா நிம்மதியா கெடுக்க? ஐ, மருமகனும் கூட வந்திருக்காரா? ஏ சீ தள்ளு. நீங்க வாங்க மருமகனே.
தள்ளு, அத்தை என்னதான் கூப்பிடுறாங்க.
ஐயோ, என் மருமகன் வந்திருக்காரு. என்ன சாப்பிடுறீங்க? ஓடுறது வேணுமா, பறக்கிறது வேணுமா, நீந்துறது வேணுமா? என்ன வேணா கேளுங்க, அத்தை செஞ்சு தரேன்.
அம்மா எனக்கு மட்டன்.
பொடிக்கி ஓரமா உக்காந்தியா அப்படியே இருக்கணும். வாய திறந்த. நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன வேணும்?
மீன் குழம்பு செஞ்சிருங்க அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, சுடு தண்ணி வைக்கிறேன், போய் குளிங்க. அதுக்குள்ள நான் செஞ்சிடுறேன்.
Flashback.
மா, இந்த பையனை தாம்மா நான் லவ் பண்றேன்.
யார் வீட்டுக்கு வந்து யார் பொண்ணு கேக்குற? எனக்கே உன்னை பார்த்தா காண்டாவுது. இவங்க அப்பனுக்கு மட்டும் தெரிஞ்சது பேச்சே இல்ல, பீச் தான். நடி டேஸ்ட் உண்டு. உங்க அப்பனை விட விகாரமாகறான். மூஞ்சிய வாயம் பாத்தியா, பண்ணி மாதிரி. இவனை மட்டும் நீ கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா என் பொண்ணே வேணான்னு எழுதி குத்துருவேன். ஏச்சி, வீட்டு விட்டு வெளியே போடா. மருமகனே, இன்னைக்கு நீங்க வீட்டுல இருந்துட்டு தான் போகணும், இல்லைன்னா அத்தை கோச்சுப்பேன்.
ஏங்க என்ன இந்நேரத்துல தூக்கம்? வாங்க சாப்பிடலாம்.
சாப்பாடு வேணாம்பா, நீங்க போட்டு சாப்பிடுங்க.
ஏங்க?
என்னன்னு தெரியலடி, வயிறு வலிக்குது.
ஐயோ வாங்க, மெடிக்கல்ல ஒருவேளை மாத்திரை போட்டா சரியாயிரும்.
ஏம்மா ஏதோ சூட்டு வலியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா போயிடும். சாப்பாடு மட்டும் வேணாம், நீங்க போட்டு சாப்பிடுங்க.
ஏங்க நீங்க சாப்பிடலைன்னா எங்களுக்கு சாப்பாடு இறங்குமா? நம்ம வழக்கமா வாங்குற மெடிக்கல்ல ஒருவேளை மாத்திரை போட்டா டக்குன்னு கேக்குங்க.
வேணாண்டி, அப்படியே தேவைப்பட்டா நான் காலைல மாத்திரை வாங்கி போட்டுக்கிறேன். இப்போதைக்கு எதுக்கு தேவையில்லை, போய் சாப்பிடுங்க போங்க.
இப்பவே மெடிக்கலுக்கு வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்னு பார்த்தேன்.
உனக்கு என்னடி வசதியா இருக்கும்?
உங்களுக்கு மாத்திரை வாங்குவோம்ல மெடிக்கல், அதுக்கு பக்கத்துல தான் நான் வழக்கமா வாங்குற வளையல் கடை இருக்கு. அப்படியே ஒரு ஜோடி வளையல் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன்.
இப்ப நீ மாத்திரை வாங்குறதுக்கு அக்கறையா மெடிக்கலுக்கு வரல, வளையல் கடைக்கு போறதுக்கு தான் கூப்பிடுற.
அப்படின்னா இல்லைங்க, நீங்க மெடிக்கலுக்கு போங்க, நான் கடைக்கு போறேன்.
குடும்ப தெருவுக்கு போயிரும்.
அம்மா அம்மா, என் அண்ணன் பையன் ஆனந்த் இல்ல, தண்ணிய போட்டு தண்ணி லாரியில மோதிட்டானாமா. ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கானாமா. நான் உடனே போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
ஐயோ நீங்க உடனே கிளம்புங்க அத்தை.
இந்த ஆட்டோக்கார தம்பி வேற போனே எடுக்க மாட்டேங்குதுமா.
அத்தை நம்ம கிட்ட தான் கார் இருக்கே அத்தை, கார்லயே போலாமே.
உனக்கு கார் ஓட்ட தெரியுமா?
அதெல்லாம் சூப்பரா ஓட்டுவேன் அத்தை.
அப்ப ஏன் இம்மா நாள் நீ ஓட்டவே இல்ல?
உங்க பையன் விட்டாதானே அத்தை. நம்மள மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் பல கோடி திறமைகள் இருந்தோம் இந்த ஆம்பளைங்க நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லி சொல்லி நம்மள மட்டம் தட்டி மட்டம் தட்டி வீட்டு வேலையை பாரு நம்மள வீட்லயே உட்கார வச்சிடுறாங்க.
உண்மைதாம்மா. சரி சரி வா வா வா, சீரியஸா இருக்கிறோம், சீக்கிரமா போயிட போறோம். வந்து காரை எடு.
அத்தை ஃபர்ஸ்ட் சீட் பெல்ட் போடுங்க. கார்ல ஏறினா ஃபர்ஸ்ட் சீட் பெல்ட் தான் போடணும்.
சரிம்மா சரிம்மா, போலாமா?
ஆ சரிங்க அத்தை.